மாமியார் கொடுமை நடக்கிறது?
உங்ககிட்ட ஒரு வார்த்தையை வாங்கவே முடியாது சார்.
எதுக்குப்பா என் கதை உனக்கு என்னத்துக்குப்பா?
என் கதை உங்களுக்கு எதுக்கு?
அக்கறை இருக்கு, அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம். உங்களுக்கே அது தப்பா படுது.
டென்ஷன் அதிகமாயிடுறா.
இல்ல இப்ப இந்த டென்ஷனை யார்ட்ட காட்டுவாங்க?
நான் தான் சார் பலிகடை.
உங்களை பொறுத்த வரைக்கும் மாமியார்னாக்கா கருவேப்பிலை சார், யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களை வந்து தூக்கி போட்டணும்.
10 வாட்டி 15 வாட்டி கால் பண்ணிட்டே இருப்பாங்க.
எங்களுக்கு அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம்.
அவருக்கு கஷ்டமா இருக்குன்னா அப்ப என் புள்ள கஷ்டப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்ல சார்.
பெண்ணின் பேசாத குரல்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அம்மாக்கள் வெளியில சொல்லுவாங்க.
அதாவது குறை சொல்லணும்னு சொல்லக்கூடாது.
அக்கறையில தான் நாங்க கேக்குறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
இந்த அக்கறையை நான் என்ன பண்ணேனே தெரியலையே. உங்க வீட்டுக்காரர்கள், உங்க அம்மாக்கள், நீங்க யார் பக்கம்? அவ்வளவுதான், நேரா வந்து இப்போ முத முறையா மருமகன்கள்ட்ட கேட்போம், என்னென்ன மாமியார் கொடுமை நடக்கிறது?
நம்ம வீடு ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அவங்கள தாண்டி எடுக்க முடியாது.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அது என்ன விஷயம் சொல்லிட்டு நீங்களே கேளுங்க சார். என்ன என்ன விஷயம் சொல்லுங்களேன்.
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க.
முன்னாடி வந்து ஒரு கூட்டு குடும்பம் இருக்கிறதுனால அப்டேட் பண்ண முடியாது. இப்ப மெயின் தனியா இருக்கிறதுனால போன் கண்டிப்பா டெய்லி ஒரு நாளைக்கு 3 வேளை வந்துரும்.
எனக்கு ஒரு போன் வரும், வந்தா என்ன கூப்பிடான் இருக்கல, போனதுக்கு நீ என்ன பண்ற? அரஞ்சனா.
இது வந்து அவங்க மேல இருக்கிற அக்கறையில பேசுறது தவிர மத்தபடி வந்து அவங்கள வந்து மனசை நோகடிக்கணும், அவங்க விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றது இல்ல சார். அவங்க மேல இருக்கிற அக்கறை.
நான் இங்க அக்கறையை பத்தி பேசவே இல்ல, முன்கூட்டியே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
உங்களுக்கு முன்னாடியே தான் குழந்தை எல்லாமே எங்ககிட்ட சொல்லிடுதே.
இல்ல சார், இதுதான் அவங்க சாமர்த்தியம். அவர் சொல்ல வச்சிருவாங்க ஆக்சுவலா.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
நீங்க ஆக்சுவலா போட்டு வாங்குறீங்கங்கறாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் போட்டு வாங்கி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் எங்களுக்கு இல்ல சார். அப்படின்னா கேட்டு தெரிஞ்சுட்டு அதனால எங்களுக்கு என்ன லாபம்?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுற.
காலையில என்ன சமைச்சீங்க, என்ன வாங்குனீங்க, அடுத்து நைட் இவ்வளவு நேரம் தூங்கல, சாயங்காலம் குழந்தைக்கு என்ன கொடுத்த, இது ஏன் கொடுக்கல, அது ஏன்
ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இவ்வளவு விவரம் தேவைப்படுது உங்களுக்கு?
அக்கறை இருக்கு, அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம். உங்களுக்கு அது தப்பா படுது? எங்களுக்கு அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம்.
வேணாம் சார். பரவாயில்ல சொல்லியா.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நைட் வரைக்கும் மொபைல் வச்சு நோண்டிட்டு இருக்கீங்க. அந்த குழந்தை கூடயே உட்கார வச்சிருக்கீங்க. அப்ப காலையில அந்த குழந்தை எப்படி எழுந்திருக்கும்? அதனால கூட நாங்க கேட்கலாம் இல்லையா? அதே உங்களுக்கு தப்பா படுது.
ஓ, நாங்க ஷேர் பண்ண நினைக்கிறோம், நீங்க ஷேர் பண்ணல.
அவங்க வீட்டுல நடக்குதுன்னா நமக்கு தெரியாது.
சொல்லவே மாட்டாங்க.
எதுக்குப்பா என் கதை உனக்கு என்னத்துக்குப்பா?
என் கதை உங்களுக்கு எதுக்கு?
போடா போடா, போய் வேலை வெட்டி இருந்தா பாருங்கடா. கேக்குறான்.
சிம்பிள், அவ்வளவுதான்.
உங்க நாங்க கேக்கலப்பா.
ஷேர் பண்றேன்னா
பேத்திய மேல அக்கறை இருக்கிறதுனால நாங்க பேசுறோமே தவிர.
திரும்ப திரும்ப பேசுறேன். என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுறேன். என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப
அவளை கேட்டிருந்தீங்க, பேத்தி வந்த பிறகு பேத்தி கேக்குறீங்க, அவ்வளவுதான்.
எதுக்கு இவ்வளவு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது?
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
அதாவது அந்த அளவுக்கு இருந்ததுனால தான் சார் ஒண்ணுமே தெரியாம இருந்தவ இன்னைக்கு 50 பேருக்கு 30 பேருக்கு சமையல் பண்ணா ஒரு பிரியாணி சேர்த்து கூட ரெடியா இருக்கா சார்?
அடே பேயில போமா. இல்ல இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்டே.
அந்த அளவுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த அந்த ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் நாளைக்கு மறு பிள்ளைக்கும் பிரச்சனை வரக்கூடாது, மாமியார் வீட்லயும் பிரச்சனை வரக்கூடாது. நாங்க ஸ்க்ரூ கொடுக்குறோம்.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, யார பத்தி ஏதாவது பேசுன.
அதனால தான் பிரச்சனையே வரும் ஆக்சுவலா. அதனால தான் பிரச்சனையே வரும்
ஆக்சுவலா. உங்க மனைவி கொஞ்சம் ஸ்ட்ரீம் பண்றாங்க, எப்படி நடந்து.
இல்ல சார், இல்ல சார்.
நம்பி ஏறி உட்காந்து அது நேரா இன்னொரு இருக்க மூத்திரசத்துக்கு போச்சு.
ஃப்ரீயா விட்டா அவ தானா வந்துருவா சார். ஸ்ட்ரீம் பண்ணி ஸ்ட்ரீம் பண்ணி கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
அம்மால
எப்பா நீ உன் பொண்டாட்டிய மல்லிப்பூ மாதிரி வச்சுக்கோப்பா, வேணாம்னு சொல்லல. பேர் கேடக்கூடாது. என் பொண்ணு நல்ல நல்ல பொண்ணு நல்லா வளர்த்திருக்காங்கன்ற பேர் எனக்கு வரணும், அவ்வளவுதான்.
தங்கமான பையன் தரமான பையனாச்சே.
ஆமா.
கல்யாணத்துக்கு முன்னாலே நல்லா சமைக்கிறதுக்கு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து கல்யாணம் பண்ணிருக்கலாமே.
ஆனா எங்க சார் இந்த காலத்து பொண்ணுங்க அதெல்லாம் பண்றாங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இருக்குது. நீங்க உங்க வீட்டுல இருந்தப்பெல்லாம் சும்மா இருந்துட்டு கட்டி கொடுத்த பிறகு வரிசையா நீங்க பண்ணிட்டே இருந்தா அது எப்படி அக்கறை அக்கறை இப்ப சொல்றீங்களே. அப்ப திருமணத்துக்கு முன்னால உங்க பொண்ணு மேல உங்களுக்கு அக்கறை.
பொண்ணு சமைக்கல, வீடு வாசல் ஒழுங்கா வச்சுக்கல, மெயின்டைன் பண்ணல, குழந்தைய நல்லா பாத்துக்கல, அதாவது புருஷனுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா நீங்க பேசலாம். எல்லாம் பக்காவா எல்லாம் பண்றா அவ.
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அப்புறம் எதுக்கு நீங்க பேசுறீங்க? அதான் பாத்துக்கிறாங்க.
அதான் சார், குழந்தை மேல இருக்கிற அக்கறையில தான் நாங்க கேட்கிறோம்.
ஐயா இந்த அக்கறையை நான் என்ன பண்ணேனே தெரியலையே. உங்க நல்லதுக்காக தான் செய்றேங்கிறாங்க எல்லாத்தையும்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாத்தையுமே தலையிட முடியாது சார், அதெல்லாம் சும்மா தலையிட முடியாது. அதான் ரொட்டீன் லைஃப்.
அதான் ரொட்டீன் லைஃப்ல உள்ள வந்தாவே ஓவர்லோட் தான். உங்களோட அக்கறைங்கிறீங்க, அவர் ஓவர்லோட் ஆகுதுங்கிறார்.
ஏண்டா நான் கதையா சொல்றேன், உங்க போட்டான்டா.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பொண்ணு வந்து செல்லமா வளர்ந்த பொண்ணுப்பா, சின்ன பொண்ணு, எந்த வேலை வெட்டியும் தெரியாது, எல்லாம் நாங்க சொல்லி கொடுத்துருக்கோம், கத்துக்குவா, போ போ கத்துக்குவா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமும் செல்லமாவே தான். ப்ளீஸ் வந்து சமையல் பண்ணமா கூட இல்லப்பா சமையல் பண்ண தெரியாது, நான் கூட பண்ணிக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா, எல்லா விஷயமும் தொட்டதுக்கெல்லாம் அவங்களே வந்து
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா.
அதாவது அவங்க முன்னால எப்படி செல்லமா இருந்தாங்களோ அப்படியே
அப்படியே தான் இருக்காங்க. இப்பயும் அப்படியே தான் இருக்காங்க.
ஏன் இன்னமும் செல்ல கொடுக்குறீங்கன்னு கேக்குறேன்.
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன், அவ இப்படி வளர்ந்துட்டாப்பா, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட நான் கல்யாணத்தை பேசிட்டேன்.
சரி.
இன்னும் அவ அப்படியே மாறாதே இருக்கிறா. அது அவர் தான் மாத்தணும்.
மாத்த விட்டா தானே சார் அவங்க மாத்த விட்டா தானே.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
வந்து அவங்களே எடுத்து செஞ்சிடறாங்க. ஒன்னா இருக்கிறதுனால இப்ப குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைய வந்து ஏமா குழந்தை அழுகுது நீங்க பாருங்க அப்படின்னா கூட அம்மா பாத்துக்குவாங்க சொல்லி கம்முனு இருக்கா.
இப்ப நீங்க கொஞ்சம் மாத்திக்க பண்ணிட்டு நான் கொஞ்சம் தனியா விட்டுட்டு வந்துட்டேன். ஒரு மாசமா அவங்களால முடியாது, நான் என்னால இருக்க முடியலன்னு ரெண்டு பேரும் தனியா எங்க கிட்டே வந்துட்டாங்க.
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
விட்டு போட்டாங்க, தனியா ஒரு மாசம் இருந்தோம். ஆனா வந்து சமைக்கும் போது செய்யும் போது உடனே அம்மாக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க இவங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, இவங்க மாமா மாமியார் மாமனாரும் உடனே வந்துடுறாங்க.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
வேலை செய்ய விடுறதில்ல, கத்துக்க விடுறதில்ல, துணி தைக்கிறதுல இருந்து எல்லாமே இவங்களே செஞ்சா எப்படி கத்துக்குவாங்க?
ஒரு மாசம் விட்டுட்டு வந்தேன் சார், அவர் தானே பாத்துட்டு
அதான் பாத்துக்கிறீங்க. விட்டு விட்டு திரும்ப தான் போறீங்களே போன போன.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான்
பேச விட மாட்டேன்றாங்க நம்மள. ஒரு வார்த்தை ஏதாவது பேசினா ஏப்பா உடுப்பா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, போ போ சரியா போயிடும், பாத்துக்கலாம் உடுப்பா.
வரணும், வரணும்
வருவான் பாரு,
சார். அவ வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுறா, டென்ஷன் அதிகமாயிடுறா. சார் அப்ப நான் என்ன செய்யட்டும்னு சொல்றதுக்காக தான் அவளுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
இல்ல இப்ப இந்த டென்ஷனை யார்ட்ட காட்டுவாங்க?
அவரு
நான் தான் சார் பலிகடை.
அப்பா
நான் தான் பலிகடை.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா,
அவர் தானே இதை ஃபேஸ் பண்ணுவாரு. இல்ல எனக்கு லாஜிக் புரியல, நீங்க செல்லமா வளர்த்திருக்கலாம் சரிதானே? இப்ப அந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ முட்டி மோதி அவங்க வந்துட்டு போறாங்க, நீங்க ஏன் அதுக்குள்ள வரீங்கன்னு கேக்குறாரு.
அப்புறம் என்ன ஆச்சு? அப்புறம் என்ன ஆச்சு?
மொபைல் ஷாப் வச்சிருக்கேன். லாஸ்ட் ஒரு ஒன் இயரா கொஞ்சம் பிசினஸ் டல்லா இருக்கு. அதனால அவங்க வந்து இந்த பிசினஸ் பண்ணாதீங்க, வேற பிசினஸ் பாருங்க அப்படின்னு சொல்றது நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
வந்து அவருடைய யுகத்தை தான் பாக்குறாரு. நமக்கு நம்ம பொண்ணு கஷ்டப்படும் போது நம்ம பொண்ணுக்கு 2 ரூபாய் இல்லாத நம்ம பொண்ணு கஷ்டமா இருக்குமா?
நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
நீ ஒரு கடை வச்சிருக்க, அந்த ஒரு கடைக்கு வாடகை எப்படி கொடுக்க தான் செய்யற? அந்த கடையோட கூட ஒரு 10 கேன் தண்ணி இருக்கம்பா, ஒரு ஸ்டேஷனரி ஸ்டோர் போடம்பா.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஒரு சின்ன ஜெராக்ஸ் மிஷின் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கேன்பா, 9 மணிக்கு திறக்கிறத காலைல 8 மணிக்கு ஓபன் பண்ணிக்கேன்பா அப்படின்னு தான் சார் நாங்க சொல்ல வரோம்.
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
அடிக்கடி அவங்க அதே வாடகை தான். இப்போ கொரோனால இருந்து கொஞ்சம் டல்லா தான் இருக்கு, அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டை மட்டும் சொல்லி சொல்லி என்ன இது பண்ண சொல்றாங்க.
நாங்க 24 மணி நேரம் நீ இந்த பிசினஸ் செய்ய செய்ய செய்யு நாங்க வந்து கம்பேர் பண்ணல சார். நாங்க வந்து வரும்போது போகும்போது ஏன்பா நம்ம அன்னைக்கு அதை சொன்னேப்பா, இன்னைக்கு உனக்கு கஷ்டமா இருக்கேப்பா.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா
ஆயிடுச்சப்பா, நாங்களாம் இதெல்லாம் தாண்டி தான்ப்பா இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த டைம்ல இந்த மாதிரி இருக்குப்பா, நீ 2 ரூபா சேர்த்து உதவி பண்ணிக்கப்பா, நாங்களும் தானே உனக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்றது.
ஆஹா,
அது வந்து அவருக்கு கஷ்டமா இருக்குன்னா அப்ப என் புள்ள கஷ்டப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்ல சார்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
கால் பண்ணிடுவாங்க டெய்லியும், என்ன பண்றீங்க பாப்பா, என்ன பண்ணுது, பசங்க என்ன பண்ணுது, சாப்பிட்டீங்களா, எங்க வெளியே போனா கூட கால் வந்துட்டே இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்ல ஃப்ரீயா இருக்க முடியாது, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி.
இந்த காலத்துல ஒரு 4 வாட்டி ஒரு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது ஒரு பெரிய குத்தம்னா அது என்ன சார் பண்றது நம்ம?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அக்கா வீட்டுக்கு போவோம் அடிக்கடி. அக்கா பசங்க மொபைல் வாங்கி கேம்ஸ் விளாடுறனால இவங்க அந்த நேரத்துல கால் பண்றாங்க. அந்த பசங்க வந்து மொபைல் கட் பண்ணி விட்டுறாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அவங்க உடனே போன் எடுக்கலான்ட்டு என்ன ஆச்சு ஏதாச்சும் அங்க கார் எடுத்து நேரம் மடி பக்கத்து வந்துடுறாங்க. கேகே நகர்ல இருக்காங்க அவங்க.
போன் எடுக்கலாம் வீட்டுக்கு போறீங்களா நேரா?
மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
ஃபர்ஸ்ட் டைம் போனா
2 மணி வாட்டி வந்திருக்காங்க. போன் எடுக்கலாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க டைரக்டா. நைட்டு 11 மணி 12 மணி ஆனாலும்
வண்டி எடுத்து வந்து பாக்குற அளவுக்கு என்ன பயம்? நம்பி விட வேண்டியதுதானே, அங்க போட்டோம்.
தன்னை மீறி இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு என்னன்னு தெரியலையே, குழந்தை போன் பண்ணலையேன்ற தன்னை
என்ன 24 ஹவர்ஸ் ஏதோ பார்டர்ல இருக்க மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
நைட்ல தான் 9 மணிக்கு மேல தான் பீச்சுக்கு போவாங்க. நைட்ல 9 மணிக்கு மேல தான் வந்து சாப்பிட போவாங்க. வேற எங்கனா சொந்தம்
அப்படிதான் உலகம் முழுக்க போறாங்க. உங்க வயசு என்ன?
என் வயசு 40 சார்.
40 வயசு தான் ஆகுதா? அப்போ உங்க வயசு என்ன?
22.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே.
அப்ப 22 வயசு பொண்ணு 7:30 மணிக்கு அம்மா டிஃபன் ஷாப்புக்கு போவாங்க. ஜாலியா கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச உடனே தனியா பீச்ல போய் யங் கப்புள் சந்தோஷமா இருப்பாங்க.
சந்தோஷமா இருக்கட்டும் சார். எனக்கு ஒரு போன் பண்ணிட்டா நான் கொஞ்சம் வீட்ல நிம்மதியா இருப்பேன் சார்.
ஏமா நானும் என் புருஷனும் ஃப்ரீயா பீச்ல லவ் பண்ண போறோம்னு ஒரு பொண்ணு எப்படிமா ஃபோன் பண்ணி சொல்ல முடியும்?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அவங்க மேரேஜ் லவ் மேரேஜ் தான் சார்.
அப்புறம் அதை உங்கள்ட்ட சொல்லிட்டு பண்ணுச்சா?
இல்லைங்களே.
பாத்தீங்களா, லவ் பண்ணையில சொல்லாத புள்ள இப்ப பழி வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.